செங்கடலை முடக்க ஹவுதி அன்சரல்லா தயாராகிறது, அலறிக்கொண்டிருக்கிறது உலக நாடுகள். செங்கடலை எவ்வளையிலும் ஏமன் ஹவுதி அன்சரல்லா படைகள் மற்றும் ஈரான் கூட்டாக இணைந்து தடை செய்யலாம் என்பதால் இப்பொழுது அலறிக்கொண்டிருக்கிறது உலக நாடுகள். தொடர்ந்தும் பலஸ்தீனம் காசா மக்கள் மீதும் ஏனைய அரபு நாடுகள் மீதும் தொடர்ந்து அரபிய வில்லனாக கருதப்படுகிற அந்த பொது எதிரியானவன் கொடும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த தாக்குதலிலிருந்து நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வது என்பதற்காக அந்தந்த அரபிய தேசங்களில் உள்ள ஒவ்வொரு நாடுகளும் தற்பொழுது முடிவெடுத்து தம்மை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான காலப்பகுதியில் இஸ்ரேலுடைய முதுகெலும்பை முறிக்க வேண்டுமாக இருந்தால் கடல் மற்றும் தரவழியான தாக்குதலின் ஊடாகவே அவர்களை வெல்ல முடியும் என்பது அரபியர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஈரானுடைய மிக பெரும் நீண்ட தூர இராணுவ நடவடிக்கையின் மூலோபாய தந்திரோபாயமாக இஸ்ரேலுக்குள்ளே பறக்கப்படுகிற அத்தனை விமான தளங்களையும் அத்தனை கப்பல் தளங்களையும் தடுத்தால் மட்டும்தான் எங்களால் எழுந்து நிற்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஹவுதி அன்சல்லா படைகள் கடல் வழியாக நடத்தப்பட்ட தாக்குதலின் ஊடாக மிக பெரும் இழப்பினையும் பெரும் சேதத்தையும் பல மில்லியன் அமெரிக்கா டாலர்களையும் அது இழப்பீடாக சந்தித்தது. நாளொன்றுக்கு இந்த அரபிய தேசம் மீதும் காசா மீதும் தாக்குதலுடைய நடத்துவதற்காக 300 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை செலவு செய்வதாக உளவுத்துறை ஊடகங்கள் வாயிலாக காண முடிகிறது. ஆகவே இவ்வளவான பல மில்லியன் டாலர் கணக்கிலே பணத்தை கொட்டி அந்த தேசங்களை அழிக்கின்ற நடவடிக்கையில் இருக்கிறது. வாழ்வா சாவா என்ற போராட்டம் அவர்களுக்கு வந்துவிட்டதை நன்கு உணர்ந்து விட்டார்கள். ஆக ஒன்றிணைக்க முடியாது என்று கிடந்த அரபு தேசங்கள் இப்பொழுது மீளவும் நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. ஆக இதனை எதிரியானவன் தான் திட்டமிட்டு உருவாக்கியிருந்தான். இப்பொழுது இந்த நாடுகள் ஒன்று சூடி வருகிற நிலையிலே செங்கடல் அரபு கடல் வழியை தடுத்து விட்டால் ஐரோப்பிய மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கான போக்குவரத்தை தடுத்து விடலாம். அதனால் அவர்களுக்கான அந்த கடல் போக்குவரத்து சுற்றி வருகின்ற தூரத்தை கூட்டி விடலாம் என்பது இவரது நிலவரமாக இருக்கிறது. ஏமனுடைய பிரதமரை என்று அவர்கள் படுகொலை செய்தார்களோ, அந்த முக்கியமான இராணுவ தளபதிகள் மற்றும் மிக முக்கியமான இவர்கள் படுகொலை செய்தார்களோ அதற்கு பதிலடி தாக்குதலை, நெருப்படி தாக்குதலை நடத்த வேண்டிய நெஞ்சுரத்துடன் ஏமன் ஹவுதிகள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் தொடர்ந்து ராமன் ஏர்போர்ட் தளத்தையும் டெல்லவியில் உள்ள பென் குரின் ஏர்போர்ட்டையும் விமான தளத்தையும் இலக்கு வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீனில் ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த கடற்படையும் ஹைபா துறைமுகத்தையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று நேபா என்கின்ற அந்த விமானத்தளம் மீதும் ஈரானுடைய இராணுவம் நடத்திய தாக்குதல்கள் செய்மதி காட்சிகளுடனும் வீடியோ காட்சிகளுடனும் வந்து கிடக்கிறது. விழுந்து வெடிக்கிறது ஏவுகணைகள், அயன்டோம் ஏவுகணைகள் வாய்பார்த்து கொண்டிருந்தன.
அமெரிக்காவுடைய ஏவுகணைகள், தடுப்பு ஏவுகணைகள் வாய்ப்பார்த்து கொண்டிருந்தன. அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு ஈரானுடைய ஏவுகணைகள் துல்லியமாக விழுந்து வெடித்தது. இப்பொழுது அரபியன் சிரித்தான், அழுது கொண்டிருந்த பலஸ்தீனம் சிரித்தான், அத்தனை மனிதர்களும் சிந்தித்தார்கள், உலக நாடுகளில் கூடிய அத்தனை பேரும் சிந்தித்தார்கள், சிரித்தார்கள். ஏன் தெரியுமா? ஈவிரக்கமற்று சின்ன குழந்தைகள் முளை பச்சில குழந்தைகள் அத்தனைகளையும் அழித்து ஒழித்து நாசகம் செய்து அத்தனை பேரையும் பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் என்றுதான் பறைசாட்டி தெரிந்தார்கள். பால்குடி பிஞ்சு எப்படா பயங்கரவாதியா வரான் சொல்றா? கற்பிணி தாய் எப்படா பயங்கரவாதி வருவா? தள்ளாடும் வயதுல நாளைக்கோ இன்றைக்கோ சாக கிடக்கிற தாத்தாவும் பாட்டியும் மூதாட்டியும் பேத்தையும் எப்படா பயங்கரவாதியை வருவாய்? கண்ணுக்கு முன்னே கண்டவனெல்லாம் பயங்கரவாதி, இரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் என்பதை போல காசாவிலே அந்த போர்ப்படை வீரர்களை அடித்து தாக்கு துவாம்சம் செய்து எத்தனாயிரம் படைகளையும் பட்டாளியின் படைகளையும் அடித்து நொறுக்கி துவாம்சம் செய்தார்கள். அதனுடைய தோல்வியினுடைய வெறி, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமை, அழுகிற விழியோடும் சிவந்த விழியோடும் துடித்துக் கொண்டிருந்தார்களா இல்லையா? அப்பாற்கொண்ட அத்தகைய வேகத்துடன் அந்த வீரர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். வீரர்கள் என்று சொன்னாலும் அவர்களுடைய பெயர்களை சொன்னால் கூட அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் முடக்கினான். நம்ம மட்டும் அதனை விதிவிலக்கா? எப்பொழுதுமே வீரத்தின் பால் எவன் நிற்கிறான் அவனுக்கு நிற்க கூடாதுடா. அழுது கொண்டு எவன் இருக்கிறான், அவலத்துடன் எவன் நிற்கிறான், அவன் பக்கம் நிற்கிறவன் தான்டா மனிதன். மனிதநேயம் உள்ளவன் அவன் தான் இருப்பான். ஆக நாங்கள் மனிதநேயவாதிகளாக இருந்தோம். அதனால் தான் சொல்கிறோம். எத்தனை ஆண்டுகள் அவலம் தெரியுமா? செங்கடல் முடக்கப்பட்டால் இனத்தை அழிக்கின்றவன் இல்லாது போவான், இல்லை அவன் வலிகளை உணர்ந்து கொள்வான். இன்றைக்கு பலஸ்தீன மண்ணை ஆக்கிரமிச்சு அந்த மண்ணில குடியேற்றத்தை நிறுச்சு துப்பாக்கி முனையில வாய்க்கில துப்பாக்கி வச்சு மிரட்டி கொண்டிருந்தியே, இன்றைக்கு 5 லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த பலஸ்தீன எல்லையோரமாக குடியமர்த்தப்பட்ட அத்தனை இஸ்ரேலியனும் ஓடிவிட்டானே. நீ எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் வந்து குந்த மாட்டான். அந்த பயம் உனக்கு காப்புறனாக இருந்தவெல்லாம் நாட்டை விட்டு ஓடிட்டான். நீங்க சொன்னதெல்லாம் பச்சை பொய்யாண்டு வெளியில வந்துட்டு இப்பொழுது நீ கைகூப்பு கூட அங்க வந்து இருக்க மாட்டான். அப்ப என்ன செய்யற? இத்தனைக்கும் காரணம் இவர்கள் தானே. பயந்து கிடந்தவர்களுக்கு இந்த பயம் தெளிந்து எப்படி நிமிர்ந்து விட்டான் என்ற கோபம் தானே உனக்கு. உன் நாட்டுக்கே வந்து ஒரு 2 முகாம் அடிச்சு அங்க இந்த 300க்கு மேற்பட்ட அல்லது 200க்கு மேற்பட்ட இராணுவத்தை உயிரோடு பிடிச்சு கொண்டு போனான் இல்ல, காய்ச்சட்டை கலண்டு விழுந்த மாதிரி இல்ல நிலைமை இருந்துச்சு பாத்தியா? இந்த அவமானம் தேவையா? அந்த அவமானத்தை சகித்துக் கொள்ள முடியாத காரணத்தினால் தான் மீளவும் இப்படி ஒரு தாக்குதல்கள் செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த அடி என்று அடிக்கிற இல்லையா? இதானே உண்மை. வரலாறு வரலாறு தான். வெற்றி பெற்றவன் தம்பி எப்பொழுதுமே வெற்றி பெற முடியாது, மறந்துடாத. தோத்து போனவன் எப்பொழுதுமே தோத்து கொண்டிருக்க போன மறந்துடாத. நீ அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா ஒரு நாள் எறும்பு கூட உனக்கு எதிரியாக எழுந்து கடிக்கும். நீ அடிச்சு பாரு, எறும்பை நசுக்கி பாரு, இறக்குற நேரத்துல கூட அது உன்னை எட்டி கடிச்சு போட்டு சாகலாம் என்று வெறி கொண்டு எழும்பும். அது மாதிரி அவர்கள் எழுவார்கள், எழுந்து நிற்கிறார்கள். தலை தலையா போட்டு தள்ளுற.
அத்தனை தலைவை அழிக்கிற, இவன் எழுந்து விட மாட்டான்னு நினைக்கிற, ஆனாலும் முளைக்கிறான் பாத்தியா, தன்னம்பிக்கையோட வர்றான் பாத்தியா. அவனுக்கு அந்த தன்னம்பிக்கை விதைச்சது யார்? நீதான். அவன் கையெடுத்து கும்பிட்டு சாமியை விட்டு ரெண்டு கிடக்கிற விட்டுட்டு போயிருந்தா பேசாம இருந்திருப்பான் இல்லையா? அட்டி மேல அட்டி, அம்மாவை கொண்டு அப்பாவை கொண்டு தம்பியை கொண்டு தங்கையை கொண்டு அத்தனை பேரை கொண்டு நீ வெறியாட்டம் போட்ட. இன்னைக்கு அவன் மனசெல்லாம் வெறுத்து கல்லா போய் நிக்கிறான். இனி என்ன வாழ்வு, என்ன வாழ்வு, என்னடா உசுரண்டா உயிரு, நானே அவ வெட்டுறேன் என் மயிறு போனா போகட்டுமே உசுரண்டு வாராண்டா பத்தியா? இந்த ஊக்கத்தையும் அந்த தன்னம்பிக்கையும் விதைத்து விட்டதை நீதான். அதனால் தான் எதிரி அவன் வணங்குறான். ஏன்னா நீ அடிக்காட்டி நான் இன்றைக்கு எழுந்திருக்க மாட்டேன், நீ அடிக்காட்டி நான் உனக்கு எதிராக பேசியிருக்க மாட்டேன், நீ அடிக்காட்டி இன்றைக்கு நான் இப்படி வந்திருக்க மாட்டேன். இன்றைக்கு ஏமன்ல 30 ஊடகங்களை போட்டியே, அந்த ஏமன் கவுதிகளுடைய ஊடக பேச்சாளரை போட்டு தள்ளுவதற்காக நிற்கிறார் என்று அந்த பில்டிங் மேல குண்டடிக்க தப்பிட்டார் அவரு. 30 ஊடகங்கள், அப்பாவி ஊடகங்கள், மூத்த ஊடகங்கள் பலியா பண்ணடா. ஆனா போட முடியல பத்தி அவரை. ஏன்னா அவர் வீரமுடனும் தீரமுடனும் தனது நாட்டு மக்களுக்கும் தனது தேச மக்களுக்கும் தன் அரபியனுக்காகவும் போராடுகிறான். தன் செய்தியா நீங்க சொன்னா செய்தி, அவங்க சொன்னா என்னடா அது? அதுக்கு பேர் என்ன? ஈரான் இப்பொழுது முப்படைகளையும் தயாராக வைத்த ஏவுகணையும் தயாரிக்கிறான். இந்த முறை என்ன தொட்டு போற நீ செத்தாங்கிறான், என்ன தொட்டா நீ செத்தாங்கிறான். அடி சமரசமா இருக்க போகுது ஏவுகணை. உன் அயன்டோம் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். கவலைப்படாத, கண்ணு சிந்தாத, தெளிவாயிரு. அல்லாஹ்வை வணங்குறவன் எப்பொழுதுமே அவஸ்தப்படக்கூடாது. கடவுள் அள்ளி கொடுப்பான், உன்னை ஒரு நாள் தலை நிமித்துவான். தந்த இறைவனுக்கு தெரியுமடா எப்பொழுது எதை அறுவடை செய்ய வேண்டும் என்று. கொலை செய்து கொண்டிருக்கிறவனும் பொய்களை சொல்லுகிறவனும் முதுகுல குத்தி கொண்டிருக்கிறவனும் முன்னே போட்டு பின்னே புறம் சொல்கிறவனும் இவனெல்லாம் ஒரு மனிதனான கேலியும் கிண்டலும் அடிக்கிறவன் ஒரு நாளும் வாழ மாட்டான், வளர மாட்டான். உன்னை அது விடாது. நேர்மையாயிருடா. நெஞ்சுக்கு நீ பிச்சைக்காரனாயிரு பரவாயில்லை, ஆனா நெஞ்சுக்கு நேர்மையாயிரு. அந்த நேர்மை உன்னை வாழ வைக்கும். அது இருக்கா? அது இருந்தா எல்லாம் ஒன்றா ஒன்றாவா வர்றான் பார்வதியா. இதை செய்து விட்டது நீதான். அவன் திக்கு திக்கா தினவிரிஞ்சு கேட்டு தாமேலிய பார்த்துக்கிட்டு இருந்தான். இல்ல ஒன்று படணும் வேண்டி இப்ப செஞ்சு விட்டா பாத்தியா. அதனால செங்கடல் இல்ல இனி ஆட்டம் நடக்க போகுது. கவுதியில அசைவு அப்படித்தான் இருக்குது. அரபியா செங்கடல் அலற போகிறது. அதுல எதிரிப்படை ஓட போறான். நடக்க போது வர மணித்தியாலங்கள் திக் திக் நிமிடங்களாக எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. எதுவும் எப்படி நடக்கலாம். காத்திருங்கள். அடுத்த சீரன் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் நண்பன், உங்கள் நண்பன் வன்னிமைந்தன். உங்களுக்காகவே அரபியர்களுக்காகவே காசாவை பற்றி ஒரு பாட்டு வருது. மக்களை மறந்துடாங்க, அதை கொண்டாடுங்க, கொண்டு போய் கரை சேர்த்துருங்க. ஏண்டா நான் உங்களுக்காக எழுதுறேன். விரைவில் அவர் 72 மத்த நாள் 5 நாளுக்குள்ள அந்த பாட்டு வரும். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்க வன்னிமைந்தன். சலூட்.